அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, ஆவணி அவிட்டம், திருவண்ணாமலை கிரிவலம், பௌர்ணமி. ஆவணி மாதத்து அவிட்ட நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சிவ வழிபாட்டிற்கும் வராகி வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக இருக்கு. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தீபம் ஏற்றும் போது நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இந்த பௌர்ணமி நாளில் தவறாமல் மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே பௌர்ணமி திதியானது ஆரம்பமாயிடுது. அன்று முழுக்கவே பௌர்ணமி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ அதுவும் பௌர்ணமியில் இரவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது நிலவு வரக்கூடிய நேரத்தில் நிலைவாசலில் தீபம் வச்சு அந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால் தீரும். சிவபெருமானையும் வராகி தேவியும் மனதார வழிபட்டுட்டு பூஜை அறையில் மூன்று விளக்குகள் அல்லது ஐந்து விளக்குகள் ஏற்றுங்க. நிலைவாசலில் தவறாமல் ரெண்டு விளக்குகள், வலப்புறம் ஒரு விளக்கு, இடப்புறம் ஒரு விளக்கு ஏற்றுங்க. தட்டில் அரிசி பரப்பி ஏற்றுங்க. அல்லது கண்டு அல்லது உப்பு அல்லது நவதானியம், இதில் என்ன பொருள் உங்களுக்கு சாத்தியமோ அதை தட்டில் வந்து பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க. இந்த விளக்கில் நீங்கள் தீபத்தில் நெய் ஊற்றி விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி நெய் ஊற்றும் போது அந்த நெய்யோடு இந்த ஒரு பொருளை வந்து சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் இருக்கும். அந்த ஜாதிக்காயை உரசி கொஞ்சமாக தூள் எடுத்து அந்த தூளை நெய்யோடு கலந்து தீபத்தை எரிய விடுங்க. அது நெய்யோடு கலந்துரும், கரைஞ்சிரும். அப்படியே எரிய எரிய, அதாவது தீபம் எரிய எரிய நெய்யோடு அந்த ஜாதிக்காய் கரைஞ்சி அந்த தீப ஒளி உங்கள் வீடு முழுக்க பரவும் போது பணவசியம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். இப்போ இந்த ஜாதிக்காய் தூளை நிலைவாசல் இருக்கிற தீபத்துக்கும் போடலாமா? போடலாம். வீட்டுக்குள்ளே வந்து பூஜையில் வைக்கிற தீபத்துக்கும் போடலாமா? போடலாம். நான் வந்து சமையலறையில் தீபம் ஏற்றுவேங்க, அந்த தீபத்துக்கும் போடலாமா? நீங்கள் எத்தனை தீபத்தில்னாலும் இந்த ஜாதிக்காய் தூளை சேர்த்துக்கலாம். இந்த பௌர்ணமி நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே ஜாதிக்காய் தூள் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு வாராகி தேவியின் அருளால் கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும், கடன் தீரும் சூழல் உண்டாகும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.